அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கால அல்லாஹு தஆலா இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா யஜிபு அதாஉ ஸலாத்தி ஃபி அவ்காத்திஹா. இன்றைய தினம் ஃபிக்ஹ் பாடத்தில் தப்பிவிட்ட தொழுகைகளை கலா செய்வது சம்பந்தமான சில சட்டத்திட்டங்கள் இடம்பெறுகின்றன. இயன்ற மட்டும் தொழுகைகள் தப்பிவிடாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். அந்தந்த நேரத்திலேயே தொழுது கொள்ள வேண்டும். நிறைந்த பரக்கத்து இருக்கிறது, நன்மைகள் இருக்கின்றன. நாம் அந்த தொழுகையின் மீது தனி ஈடுபாடு கொண்டிருக்கிறோம், ஐக்கியத்தோடு தொழுகிறோம் என்பதற்கு அது ஆதாரமாக அமையும். நம்முடைய வாழ்க்கையில அந்தந்த வேலைகள் அந்தந்த நேரத்தில் நடைபெற வேண்டும் என்று விரும்புகிறோமா இல்லையா? அதே போன்று தொழுகையிலும் அந்தந்த நேரத்தில் நிறைவேற்றப்பட வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் குறிப்பிட்ட ஆண்டுகளிலே படிப்பை தொடங்கி குறிப்பிட்ட ஆண்டுகளில் நிறைவு செய்ய வேண்டும். அதே போன்று நிறைவு செய்த கையோடு அவர்களுக்கு வேலை வாய்ப்பு அமைந்து விட வேண்டும். குறிப்பிட்ட பருவம் வருகிற போது திருமணம் முடித்து விட வேண்டும். குறிப்பிட்ட காலகட்டம் வருகிற போது நாம் வீடு வாசலை கட்டிவிட வேண்டும். இப்படியெல்லாம் அந்தந்த நேரங்களிலே அந்தந்த காரியங்கள் நடைபெற வேண்டும் என்று நம்ம விரும்புகின்றோமா இல்லையா? தொழுகை என்பது அது இறைவனுக்காக செய்கின்ற கடமை, இறை கடமை. இந்த கடமையை நிறைவேற்றுகிற விஷயத்தில் நாம் எந்த அளவுக்கு அதிக கவனம் எடுக்க வேண்டும். எனவேதான் முன்னோர்கள் இதிலே மிக கவனமாக இருந்திருக்கிறார். ஐவேளை தொழுகை பக்தோட மட்டும் தொழவில்லை, சாஹிபு தர்த்தீப் என்று சொல்வார். சாஹிபு தர்த்தீப் என்றால் இடைவிடாமல் சரியாக தொழுது கொண்டே இருப்பது, தர்த்தீப் விடாமல் வாழ்நாள் புறாம் அப்படி தொழுதவர்கள் இருக்கிறார். ஃபஜ்ரு நேரத்தில் ஃபஜர், லோகர் நேரத்தில் லோகர், அசர், இதுதான் தர்த்தீப் என்று சொல்லுவார், சாஹிபு தர்த்தீப் என்று சொல்வார். அதே போன்று தக்பீர் தஹர தஹரீமாவை விடாமல் தொழுதவர்கள் ஆயிரக்கணக்கில் இருக்கிறார்கள், நல்லோர்கள் முன்னோர்கள் இருக்கிறார். தக்பீர் தஹரீமாவுக்கு அவருக்கு தனி சிறப்பு இருக்கிறது, மதிப்பு இருக்கிறது அல்லாஹ்வுடைய கிருபையினாலே. நாம் வீடுகளில் இருந்தாலும் சரி அல்லது வெளியிடங்களில் இருந்தாலும் சரி, பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் வெகு சீக்கிரமாக பள்ளிவாசலுக்கு நாம் வந்துவிட வேண்டும். மெயினாக அந்த சுன்னத்துகளை நிறைவேற்றுவதோடு அந்த தக்பீர் தஹரீமாவை அடைய வேண்டும் என்கின்ற அந்த உயரிய நோக்கத்திலேயே வந்துவிட வேண்டும்.
நாம் எல்லோரும் கேள்விப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தான், ஏற்கனவே தெரிந்த ஒரு நிகழ்ச்சி தான். ஒரு பெரிய பாதுஷா தனக்கு தொழுகை நடத்தக்கூடியவர் தஹஜ்ஜத் தொழக்கூடியவராக இருக்க வேண்டும், ஜமாத்தோடு தொழக்கூடியவராக இருக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, தக்பீர் தஹரிமாவை தவற விட்டிருக்க கூடாது, அவர்தான் எனக்கு ஜனாசா தொழுகை நடத்த வேண்டும் என்று அவர் வசியத்து செய்துவிட்டு சென்றார். அதே போன்ற அப்படி தொழுதவர்கள் இருந்தார்கள், தொழுகை நடத்தினார். ஒரு பாதுஷாவே அவ்வாறு தொழுதிருக்கிறார். ஒரு மாபெரும் அவுலியா அவ்வாறு வசியத்து செய்துவிட்டு சென்றார்கள். அந்த நாட்டு மன்னர் அல்தமிஸ் என்கிற அந்த மன்னர் என்ன செய்திருக்கிறார்? அவர் விடாமல் பல்லாண்டுகள் பல்லாண்டுகள் தக்பீர் தஹரீமாவை விடாமல் அவர் தொழுகையை நிறைவேற்றிருக்கிறார். ஜுனைத் பகதாதியை பற்றி நாம் அன்றைக்கு நாம் பேசினோம். ஒரு இடத்துல பத்து ஆண்டுகள் ஒரு சீடர் பயிற்சி பெற்றுக் கொண்டிருக்கிறார், கல்வி பயின்று கொண்டிருக்கிறார். அவர் திடீரென்று கிளம்புகிறார். உங்களிடத்துல எந்த ஒரு கராமத்துகளையும் அற்புதங்களையும் நான் பார்க்கவில்லை என்று சொல்லுகிற போது, பரவாயில்லை, நீ புறப்பட, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் கராமத்து என்றால் என்ன, அது ஒரு பெரிய மேட்டர் கிடையாது. ஐவேளை தொழுகையை நான் தொழுகின்ற விஷயத்தில் ஜமாத்தை விட்டிருக்கிறேனா, தக்பீர் தஹரிமாவை விட்டிருக்கிறேனா? எப்போது இதெல்லாம் விடவில்லை, இதுதான் பெரிய கராமத்து என்று சொன்னார் ஜுனைத் பகதாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார். எனவேதான் நாம் வீடுகளில் இருந்தாலும் சரி, கடைகளில் இருந்தாலும் சரி, வெளி இடங்களில் இருந்தாலும் சரி, பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் எவர் சீக்கிரமாக பள்ளிக்கு வந்து இமாம் தக்பீர் தஹரிமா கட்டுகிற போது நம்மளும் சேர்ந்து முகாரணா என்பார்கள் அரபியில, பள்ளிவாசலுக்கே நாம் வந்து விட்டாலும் கூட, பள்ளிவாசல் உள்ளே அமர்ந்திருந்தாலும் சரி, பள்ளி வெளியே வளாகங்களிலே அமர்ந்திருந்தாலும் சரி, தக்பீர் தஹரிமாவை ஃபாலோ பண்ணி நாம் நம்முடைய வணக்கங்களை அமைத்து கொண்டோம் என்றால் அதில் முழுமையான கபூலியத் கிடைக்கும், முழுமையான இறை அங்கீகாரம் கிடைக்கும். இதோ இன்றைய பாடத்தில் தொழுகையில் தவறிவிடாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி தவறிவிட்டால் எப்படி நாம் அதை ஈடு செய்வது என்பது சம்பந்தமான ஒரு பாடம். நாம் வாசித்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லிவிட்டான், தொழுகை என்பது மூமின்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமை, கிதாபு மௌகூத்தா, அந்த நேரத்திலே தொழ வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை. சூரா நிசாவில் நூற்றி மூன்றாம் வசனம். எனவே எஜிபு அதாவு சலாத்தி ஃபி அவுகாத்திய, வக்தோடு வக்தாக நாம் தொழுகை நிறைவேற்ற வேண்டும். வலா யுஜுசு தஹிரு சலாத்தி அன் வக்தியா பித்தூனி உதிரின், தக்க காரணம் இல்லாமல் வக்தை விட்டும் தொழுகை தள்ளவே கூடாது. தக்க காரணம் என்றால் என்ன? உடம்பு முடியவில்லை, மருந்து மாத்திரை சாப்பிட்டோம், அசந்து தூங்கிவிட்டோம், அது வேறு விஷயம். இது போன்ற தக்க காரணங்கள். பிரயாணப்பட்டு போய் கொண்டிருக்கிறோம், நிம்மதியாக நம்மால் தொழ முடியவில்லை, வக்தோடு தொழ முடியவில்லை, அதெல்லாம் உதிரு. இது போன்ற எந்த ஒரு காரணங்களும் இல்லாமல் நாம் தொழுகையை தள்ளக்கூடாது, வக்தை விட்டும் தள்ளக்கூடாது.
வமன் அஹர சலாத்த, அப்படி காரணத்தினால் ஏதாவது முக்கியமான காரணங்களால் ஒருவர் தொழுகையை தள்ளிவிட்டார் என்றால் லசிமகுல் கலாவு பாத ஜவால் உதர், அந்த நிலைமை மாறியதற்கு பின்னால உடனடியாக கலா செய்து விட வேண்டும். பின்னால் பார்த்து கொள்ளலாம், பின்னால் பார்த்து கொள்ளலாம் என்றால் அந்த தொழுகை நம்மை விட்டும் விடுபட்டு போய்விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உதாரணமாக நாம் ஊரிலிருந்து வீட்டிற்கு வந்து விட்டோமா, வந்த மாத்திரத்தில் நமக்கு வாய்ப்பு இருக்கிறதா, உடனே வீட்டில் உள்ள மற்ற பணிகளில் ஈடுபடுவதற்கு முன்னாலே தவறிவிட்டு அந்த தொழுகையை நாம் தொழுது கொள்ள வேண்டும். கலா உல் ஃபரலி ஃபரலும், ஃபரலை கலா செய்வது ஃபரலு, கலா உல் வாஜிபி வாஜிபுன், வாஜிபை கலா செய்வது வாஜிபு என்றெல்லாம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் வலா துப்புத சுனனு வன் நவாஃபில், சுன்னத்துக்கள் நஃபிலுக்களை நாம் எடுத்து தொழுகலாம், அது கட்டாயம் இல்லை. நமக்கு கட்டாயம் என்னவென்று கேட்டால் ஃபரலையும் வாஜிபையும் கலா செய்வதுதான் கட்டாயம். ஆனால் ஒரு சுன்னத்தை ஒரு நஃபிலை நாம் தொடங்கி நடுவிலேயே அது முறிந்து விட்டால், ஃபசாதாகிவிட்டால் அதை திரும்பவும் நாம் தொழுதாக வேண்டும், அது அவசியம். தொழுக ஆரம்பித்து விட்டோம், ஏதோ காரணம் தொழுகை முறிந்து விட்டது, ஒரு அவசர வேலை, யாரோ கூப்பிடுகிறார்கள், அப்படியே தொழுகை விட்டு விட்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள் ஒரு ஒரு பேச்சுக்கு. ஆனால் மறுபடியும் நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த தொழுகை கதா செய்து விட வேண்டும். அதே போன்றுதான் இதா ஃபாத்தத்து சுன்னத்துல் ஃபஜ்ரி மஅல் ஃபரலி கலாஹா மஅல் ஃபர்லி இலா குபைலி சவால். ஒருவருக்கு ஃபஜ்ருடைய சுன்னத்தும் மிஸ் ஆகிவிட்டது, ஃபஜ்ருடைய ஃபர்லும் மிஸ் ஆகிவிட்டது, ரெண்டுமே தவறிவிட்டால் அதை அவர் கலா செய்கிற போது சூரியன் மதிய மதியத்திலே ஜவால் உச்சத்துக்கு வருவதற்கு முன்னாலேயே அவர் கலா செய்து விட்டார் என்றால் சுன்னத்தையும் ஃபர்லையும் சேர்த்து அவர் கலா செய்ய வேண்டும். சூரியன் உச்சத்திற்கு வந்ததற்கு பின்னாலே, லோகருக்கு பின்னாலே அவர் ஃபஜ்ருடைய ஃபர்லை அவர் கலா செய்தார் என்றால் அந்த சுன்னத்தை கலா செய்வது அவருக்கு அவசியம் அல்ல. அவர் விருப்பப்பட்டால் தொழுது கொள்ளலாம், அவர்தான் ஃபர்லை அவர் அவசியமாக அவர் கலா செய்தாக வேண்டும். வைதா ஃபாத்தத்து சுன்னத்துல் ஃபஜ்ரி வஹதஹா லம் யக்லிஹா, ஒருவருக்கு சுன்னத்துல் ஃபஜ்ர் மட்டும் தவறிவிட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள், அதை மட்டும் அவர் கலா செய்யும் என்கிற அவசியம், கலா என்பது கிடையாது, சுன்னத்துக்கு கலா என்பது கிடையாது. அதே போன்றுதான் அத்தர்த்தீபு வாஜிபுன் பைனல் வக்தியத்தி வல் ஃபாயித்தா, வக்தியத்துக்கும் ஃபாயித்தாவுக்கும் மத்தியிலே தர்த்தீபு அவசியம். வக்தியா என்றால் அந்த நேரத்தோடு தொழுகிற வணக்கம், ஃபாயித்தா என்றால் தப்பிவிட்டு. உதாரணமாக ஒருவருக்கு ஃபஜ்ரு தப் தப்பிவிட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள், அவர் லொஹர் தொழுகையிலே ஈடுபட போகிறார். அந்த லொஹர் தொழுகை இருக்கிறது, அது அவருக்கு வக்தியாவாக இருக்கிறது, ஃபஜ்ரு தொழுகை ஃபாயித்தாவாக இருக்கிறது. அவர் பள்ளிவாசலுக்கு வந்து விட்டார் என்றால் முதலிலே அந்த ஃபஜ்ரு தொழுகையை கலா செய்து விட வேண்டும்.
எது ஃபாயித்தாவோ எது தப்பி இருக்கிறதோ அதை முதலிலே கலா செய்துவிட்டு அதற்கு பின்பு அந்த வக்தியா தொழுகையில ஈடுபட்டு வக்தியாவை நிறைவேற்ற வேண்டும். ஃபலா யஜூசு அதா உல் வக்தியத்தி கபல கலாயில் ஃபாயித்தா. தப்பி போன தொழுகையை கலா செய்வதற்கு முன்னாலே வக்தியாவை அதா செய்யக்கூடாது. அதே சமயம் அந்த வக்தியா இமாம் ஜமாத் ஆகி கொண்டிருக்கிறது, அவர் தப்பி போன தொழுகையை கலா செய்வதற்கான நேரம் இல்லை, நெருக்கடியாக இருக்கிறது, இந்த ஜமாத் மிஸ் ஆகி விடும் போன்றிருக்கிறது, தவறு விடும் போன்றிருக்கிறது. அப்போது அவருக்கு விதிவிலக்கு இருக்கிறது, நேரம் இருக்கிறது. தப்பி போன தொழுகையை கலா செய்வதற்கு நேரம் இருக்குமானால் தப்பி போன தொழுகையை நிறைவேற்றியதற்கு பின்புதான் வக்தியா தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். அதே போன்றுதான் தப்பி போன தொழுகைகளுக்கு மத்தியிலையும் தர்த்தீப் அவசியம். ஐவேளை தொழுகை ஒருவருக்கு மிஸ் ஆகிவிட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். முதலில் லோகர், அடுத்து ஃபஜர், இப்படி தொழுகக்கூடாது. ஃபஜர், லோகர், அசர், மகரிப், இஷா, எப்படி இந்த தொழுகையினுடைய வரிசை தர்த்தீப் இருக்கிறதோ அந்த தர்த்தீப் பிரகாரம் தொழுவது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். பலா யஜூசு கலா ஃபாயித்தத்து லுஹரி கப கலாயி ஃபாயித்தத்து சுபா. சுபவுடைய அந்த ஃபாயித்தாவை கலா செய்வதற்கு முன்னாலே லுஹருடைய அந்த ஃபாயித்தாவை கலா செய்யக்கூடாது. அதே போன்றுதான் வித்ருவாஜமும் கூட அந்த வித்திரையும் கடைசியா இஷா தொழுகைக்கு பின்னாலே முதலில் வித்திரை தொழுது விட்டு அதற்கு பின்பு இஷா தொழுகக்கூடாது. காரணம், இஷாவுடைய தொடர்ச்சி தான் வித்திரு. ஒருவருக்கு இஷாவோட வித்திரும் சேர்ந்து மிஸ் ஆகிருக்கிறது, அப்படித்தானே ஆகும். இஷாவே மிஸ் ஆகிற போது வித்திரும் சேர்ந்தான் மிஸ் ஆகும். எனவே ஒருவர் தொழுகை கலா செய்கிற போது வித்திரை முன்னாடி இஷாவை பின்னாடி தொழுகக்கூடாது. அதிலேயும் கூட என்ன செய்ய வேண்டும்? தர்த்தீபை கையாள வேண்டும். ஃபலா யஜூசு அதா சுபுஹி கபுல கலாயி ஃபாயித்தத்தில் வித்திரி. வித்திரு நாம் தொழுகவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள், நாம் பின்னால் தொழுகலாம் என்று நாம் நாம் படுத்து தூங்கிவிட்டோம் தூங்கிவிட்டோம் ஃபஜருக்கு பாங்கு சொல்லிவிட்டார்கள். ஃபஜருக்கு பாங்கு சொல்லிவிட்டார்கள்னா நாம் சுபு தொழுக போகிறோம். சுபுவுக்கு முன்னாலே வித்திரை நாம் தொழுது கொள்ள வேண்டும். பள்ளிக்கு வந்து விட்டோம் என்றால் சுபுவுக்கு முன்னாலே வித்திரை தொழுது தொழுது, காரணம் வித்திருக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது. அதே சமயத்துல இது போன்ற இந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு விதிவிலக்கு எதில் இருக்கிறது என்று கேட்டால், இதா ஹாஃப ஃபவாத்தல் வக்தியா, இதா ஹாஃப ஃபவாத்தல் வக்தியா லீக்கில் வக்தி, வக்து மிகவும் நெருக்கடியாக இருக்குமானால், நேரம் அதாவது நேரம் கரைய போகிறது என்கிற ஒரு நிலைமை இருக்குமானால் அந்த வக்து தொழுகையை நிறைவேற்றிவிட வேண்டும். தப்பிப்போன தொழுகையிலே நாம் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. குறிப்பாக கடைசியாக முடிவாக, இதா கசுரத்தில் ஃபவாயித்து எஹ்தாஜ் இலா தஈனி குல்லி சலாத் இந்தல் கலா.
பல தொழுகைகள் தப்பி போய்விட்டால் தப்பி போன தொழுகை கலா செய்கிற போது கொஞ்சம் ஞாபகமாக எந்த தொழுகையை நாம் கலா செய்கிறோம் என்று அந்த தொழுகையை நாம் குறிப்பிட்டு நியத்து செய்ய வேண்டும். நியத்து மிக முக்கியம் அல்லவா? தொழுகையில நியத்து மிகவும் முக்கியம். உசல்லி லில்லாஹி சலாத்தல் லுஹரி, லுஹருடைய தொழுகையை நான் கலாவாக தொழுகிறேன், அசர் தொழுகையை கலாவாக தொழுகிறேன் என்று அந்த தொழுகை தொழுகையை குறிப்பிட்டு சொல்லிக் கொள்வது மிக முக்கியமான ஒரு விஷயம். இல்லை, ஒருவருக்கு நிறைய தொழுகைகள் மிஸ் ஆகிவிட்டது, அப்படி நாம் குறிப்பிட்டு சொல்ல முடியவில்லை என்றால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாள் தொழுகையா நாம் தொழுது கொண்டே போகலாம். சுபுகுலோர் அசர், சுபுகுலோர் அசர், இப்படியே நாம் தொழுது கொண்டோம். இந்த நாளுடைய தொழுகைன்னு நாம் தயின் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய பல நாட்கள் தொழுகை கலாவாக இருக்குமானால் நம்முடைய கடந்த காலத்திலே நாம் அப்படித்தான் வாழ்ந்திருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்னாலே தொழுகையை நாம் எடுத்திருப்போம். சில ஆண்டுகள் நாம் தொழாமலே இருந்திருப்போம். அது ஒரு கடனாக கடமையாகவே இருந்து கொண்டிருக்கிறது. நாம் என்ன செய்ய வேண்டும்? பள்ளிவாசலுக்கு வந்தோமா, ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் டைம் இருக்கிறதா, நாம் சைடில் ஒரு ஓரமாக நின்று கொண்டு கடந்த காலத்திலே ஆரம்ப காலத்திலே நமக்கு எத்தனையோ தொழுகை கலாவாயிருக்கிறதே, ஒவ்வொரு தொழுகையா ஃபஜ்ரிலிருந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டும். ஃபஜ்ரில் லுஹர் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் இதுவரை அசர் தொழுதிருக்கிறோம், அடுத்து நாம் மக்ரிப் தொழுக வேண்டும். அடுத்த வக்துக்கு வருகிற போது மக்ரிபை இப்படி கலா செய்வது. இது போன்று கடந்த கால தொழுகைகளையும் கூட நாம் ஞாபகத்தில் வைத்து கலா செய்வது. காரணம், இது இறைவனுடைய கடமை. இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது, அது கடன்களாகவே இருந்து கொண்டிருக்கும். அந்த கடன்களோடு நாம் அல்லாஹ்வை சென்று அடையக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு விடக்கூடாது. காரணம், அல்லாஹ்வுக்கான கடனை நிறைவேற்றுவது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்பதை இன்றைய பாடத்தில் உணர்த்துகிறார்கள். இயன்ற மட்டும் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த கடமைகளை நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லோருக்கும் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.